மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம வழக்கம் போல சிறப்பான முறையில தொகுத்து வழங்க போறோம். அதே மாதிரி தினம் ஒரு திட்டம், சூப்பர் 6 கேள்விகள் வழக்கம் போல நம்ம கேட்க போறோம். சரிங்களா? அனைத்து மாணவர்களும் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் டெய்லி உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். கவனமா இருங்க. சரிங்களா? ஒரு கேள்வி கூட மிஸ் பண்ணாம கண்டிப்பா நீங்க ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் பிப்ரவரி 25 செய்தித்தாள்கள் இடம்பெற்ற முக்கியமான கண்டிப்பா கேட்கக்கூடிய அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. தமிழ்நாடு தொடர்பான நிறைய செய்திகள் இன்றைய தினம் நமக்கு கிடைச்சிருக்குது. பாருங்க, மாநில திட்டக்குழுவின் ஆய்வு கூட்டம். சரியா? பாருங்க, தமிழ்நாட்டுல இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு மாநிலத்திற்கான திட்டக்குழு தமிழ்நாட்டுல தான் உருவாக்குனாங்க. அப்ப யாரு தமிழ்நாட்டின் முதல்வர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு கருணாநிதி அவர்கள். சரியா? மே மாதம் 25ஆம் தேதி 1971ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் மாநில திட்டக்குழு உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக எப்பவுமே யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் தான். அந்த வகையில தமிழ்நாட்டின் மாநில திட்டக்குழுவின் தற்போதைய தலைவர் முதல்வர். ஓகேவா? இது தொடர்பான இந்த அமைப்பு தொடர்பான ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்குது. அதுல யாரெல்லாம் கலந்துருக்கிறாங்க, என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். சரியா? பாருங்க, மாநில திட்டக்குழுவின், தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் அலுவல் சார், சரியா, அலுவல் சார் எக்ஸ் அபிசியோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அலுவல் சார் துணை தலைவரான தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் மாநில திட்டக்குழுவின் ஆய்வு கூட்டம் சேப்பாக்கத்தில், சென்னையில் அமைந்துள்ள சேப்பாக்கத்தில் நடைபெற்றது. மாநில திட்டக்குழுவின் செயல் துணை தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜே ஜெயரஞ்சன் அவர்கள். சரிங்களா? ரெண்டு இருக்குதுமா, கவனமா இருங்க. ஒரு பேரை பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் யாருமா அலுவல் சார்ந்த துணைத் தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சரியா? அதே மாதிரி தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் செயல் துணைத் தலைவர், எக்ஸிகியூட்டிவ் டெபுட்டி சேர்மன் யாருன்னு கேட்டா யாரா சொல்லணும்? ஜே ஜெயரஞ்சன் அவர்கள். சரிங்களா? சரி பாருங்க, தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர் தற்போதைய முதல்வர், சரியா, மு க ஸ்டாலின் அவர்கள். மறந்துடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவிலே முதல் முறையாக தமிழ்நாட்டில தான் மாநிலத்திற்கான அந்த ஸ்டேட் பிளானிங் கமிஷன் உருவாக்குனாங்க. உருவாக்கப்பட்ட டேட் பார்த்துக்கோங்க, May 25, 1971. அப்போது யார் முதல்வராக இருந்தாங்க? மு கருணாநிதி அவர்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எதிர்பார்க்கக்கூடியது, கவனமா இருங்க. சரிங்களா? தமிழ்நாட்டிற்கான இந்த பொருளாதார ஆலோசனை குழு, அதன் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி மாநில திட்டக்குழுவின் தலைவர் யாருமா? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதையும் கொஞ்சம் பார்த்துக்குவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா?
அதே மாதிரி இந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், ஜெயரஞ்சன் ரெண்டு பேருக்கும் மாநில திட்டக்குழு என்ன பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத அந்த ஒரு வார்த்தை வேறுபடுத்தி காட்டும், கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்ததாக செம்மொழி விழா. ஓகேவா? செம்மொழி நாள் விழா கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சுக்கிறாங்க. பாருங்க, முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவருடைய பிறந்த நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜூன் மாதம் 3ஆம் தேதி. சரியா? அந்த தேதியில் தான் தமிழ்நாட்டில் செம்மொழி நாள் விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. சரியா? தமிழ் செம்மொழி தினம் அக்டோபர் 12. தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆண்டு 2004ஆம் ஆண்டு. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அக்டோபர் 12 2004ஆம் ஆண்டு இந்தியாவிலே முதல் முறையாக தமிழ் மொழிக்கு தான் கிளாசிக்கல் லாங்குவேஜ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்ற செம்மொழி அந்தஸ்து முறைப்படி அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? என்ன டேட்ல? அக்டோபர் 12. அந்த தினம் தான் தமிழ்நாட்டில் செம்மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? இங்க நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஜூன் மாதம் 3ஆம் தேதி தமிழ் செம்மொழி விழாவாக, அதாவது செம்மொழி அந்தஸ்து மத்திய அரசு வழங்கினாங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது மு கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க? கலைஞரோட பிறந்த தினமான ஜூன் 3ஆம் தேதியில் தமிழ் செம்மொழி விழா கொண்டாடப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்ப தமிழ் செம்மொழி விழான்னு கேட்டீங்கன்னா ஜூன் மாதம் 3ஆம் தேதி. ஆனா ஒரிஜினலா கரெக்டா தமிழ் செம்மொழி தினம் கேட்டா என்னைக்கு சொல்லணும்? நம்ம அக்டோபர் 12ஆம் தேதி, மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து அக்டோபர் 12ஆம் தேதி முக்கியமான ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. என்ன திட்டமா? அக்டோபர் 12ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு என்ன திட்டம் தொடங்கினாங்க? நீலகிரி வரையாடு திட்டம். சரியா? நீலகிரி வரையாடுங்கிறது தமிழ்நாடு மாநில அரசோட மாநில விலங்கு. அதை பாதுகாப்பதற்கான திட்டம் தொடங்கப்பட்டது அக்டோபர் 12ஆம் தேதி. அதே சமயத்துல நீலகிரி வரையாடு தினம் என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைக்குமா? அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து நிறைய பேர் 7ஆம் தேதி அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா 7ஆம் தேதியும் சூப்பரா கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலது எனக்கு கூட ஞாபகம் வரல, நீங்க ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரியா? அடுத்து இதுவரை 11 மொழிகளுக்கு, தமிழ் உட்பட 11 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? சரி, இந்த செம்மொழி அந்தஸ்து தொடர்பான ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பாருங்கம்மா. உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2010ஆம் ஆண்டு, சரியா, ஜூன் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையிலான 5 நாட்கள் எங்கு நடைபெற்றது? கோயம்புத்தூரில் நடைபெற்றது. கோயம்புத்தூர்ல கரெக்டா இந்த இடம் கொடிசியா வளாகம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோமா. முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு கலைஞர் பேரால தான் நடைபெற்றது. நடைபெற்ற ஆண்டு 2010ஆம் ஆண்டு. இந்தியன் கரன்சிக்கான சிம்பிள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது 2010. அதே மாதிரி ஒன் டே கிரிக்கெட்ல ஃபர்ஸ்ட் டைம் டபுள் செஞ்சுரி அடிச்சது சச்சின் டெண்டுல்கர். சரியா? சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அடிச்சிருப்பாரு. அதுவும் 2010. கவனமா இருங்க. சரிங்களா? அந்த வருஷம் தான் முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றது. சரியா? உலக தமிழ் மாநாடுங்கிறது வேற, இது செம்மொழி மாநாடு, அது வேற, கவனமா இருங்க. சரிங்களா? சரி, அடுத்ததாக இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடப்பு ஆண்டில் 2025ஆம் ஆண்டில் சென்னையில் நடைபெற உள்ளது. கவனமா இருங்க. முதல் மாநாடு எங்க? கோயம்புத்தூர்ல. 2025ஆம் ஆண்டு இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற உள்ள இடம் சென்னை. சரிங்களா? அதையும் மறந்துடக்கூடாது. அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் அடுத்து தமிழ்நாடு தொடர்பான இன்னொரு செய்தி. தமிழக அரசின் உடல் உறுப்பு தான திட்டம். சரிங்க?
உடல் உறுப்பு தானத்துல இந்தியாவிலே முன்னணியில் தொடர்ந்து இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு தான். சரி, பல்வேறு திட்டங்கள் பல்வேறு முயற்சிகளின் காரணமாக இந்த உடல் உறுப்பு தானம் வழங்குவதில் தமிழ்நாட்டிலே, சரி இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நம்பர் 1 ஸ்டேட்டா இருக்கு, மறந்துடாதீங்க. சரிங்களா? அதே சமயத்துல இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் சாலை விபத்து ஏற்படும் மாநிலம் எது? தமிழ்நாடு. அங்கேயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரியா? சரி, உடல் உறுப்பு தானத்தை, சரியா, உடல் உறுப்பு தானத்தை முறைப்படுத்துவதற்காக சரிங்களா தமிழ்நாடு அரசு 2008ஆம் ஆண்டில் உடல் உறுப்பு தான திட்டத்தை தொடங்கியது. எந்த வருஷமா? 2008ஆம் ஆண்டு. மும்பையில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற ஆண்டு 2008, மறந்துடாதீங்க. அதே ஆண்டுல தமிழ்நாட்டுல என்ன திட்டம் தொடங்கி இருக்கிறாங்க? உடல் உறுப்பு தானம் செய்வது தொடர்பான சட்டம் தமிழ்நாடு அரசால் இயற்றப்பட்டது. சரிங்களா? மறக்கக்கூடாது. இத்திட்டத்தில் இணைந்துள்ள மருத்துவமனைகளில் யாராவது மூளை சாவு ஏற்பட்டு அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய குடும்பத்தினர் முன்வந்தால் தமிழ்நாடு உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆணையம், டிரான்ஸ்டன் சொல்லுவாங்க. சரியா? டிரான்ஸ்டன் இது பின்னாடி பார்ப்போம். இது தொடர்பு உங்களுக்கு ஒரு கேள்வி வேற ஒண்ணு இருக்குது பின்னாடி. சரியா? டிரான்ஸ்டன் தமிழ்நாடு உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆணையம் வழியாக முன்னுரிமை வரிசை அடிப்படையில் தேவைப்படும் நோயாளிகளுக்கு அவர்கள் பதிவு செய்த மருத்துவமனைக்கு வழங்கப்படும். சரியா? கவனமா இருமா. மூளைச்சாவு அடைஞ்சவங்க அவங்களோட உடல் உறுப்பு தானத்தை வழங்குவதற்காக அவங்க குடும்பத்தினர் ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த டிரான்ஸ்டன் அமைப்பு மூலமாக யாரெல்லாம் உடல் உறுப்பு எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்களோ அந்த முன்னுரிமையின் அடிப்படையில் அந்த உடல் உறுப்பு தானங்கள் அவங்களுக்கு வழங்கப்படும். சரிங்களா? சரி, அவங்க இந்த மூளைச்சாவு அடைஞ்சவங்க உடல் உறுப்பு தானம், ஓகேவா? அது தொடர்பான இன்னொரு முக்கியமான செய்தி பாருங்க. இறக்கும் முன்பு, இறப்பதற்கு முன்பு உறுப்பு தானம் செய்வோரின் இறுதி சடங்குகள் இனி அரசு மரியாதையுடன் மேற்கொள்ளப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா ஹானர் வாக்குன்னு சொல்லுவாங்க. என்ன வாக்குமா? Honour walk. சரியா? அதாவது மூளைச்சாவு அடைஞ்சவங்க அவங்களோட இறப்பிற்கு பிறகு உடல் உறுப்பு தானத்தை சரிங்களா மேற்கொண்டாங்கன்னா அவங்களோட இறப்பிற்கு பிறகு அவங்களுக்கான இறுதி மரியாதையை யாரு செலுத்துவாங்க? தமிழ்நாடு அரசே செலுத்தும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு வச்ச பேரு என்ன பேருமா? Honour walk. என்ன ஒண்ணு இருக்குது? ஹெல்த் வாக். அதையும் மறந்துடக்கூடாது. சரியா? ஹெல்த் வாக் அப்படிங்கிறது தினந்தோறும் 8 கிலோமீட்டர் நீங்க நடைபயிற்சி மேற்கொண்டீங்கன்னா உங்களோட உடலுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது. அது ஹெல்த் வாக். இங்க பாக்குறது ஹானர் வாக். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, உடல் உறுப்பு தானம் செய்வதில் தமிழ்நாடு, சரியா, தமிழ்நாடு நாட்டின் முன்னணி மாநிலமாக தொடர்ந்து விளங்கி வருகிறது. சரிங்களா? தமிழ்நாட்டில் உடல் உறுப்பு தானத்தை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் பெயர் டிரான்ஸ்டன். ஓகேவா? இது வந்து தமிழ்நாட்டுல. அதே மாதிரி இந்திய அளவுல தேசிய அளவில் உடல் உறுப்பு தானத்தை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் பெயர் நோட்டோ. சரியா? நோட்டா இல்ல, இது என்ன பேரு? நோட்டோ. ஓகேவா? இது தொடர்பா பின்னாடி ஒரு கேள்வி உங்களுக்கு வரப்போகுது. ஓகேவா? இந்த டிரான்ஸ்டன் நோட்டோ ரெண்டுக்குமான விரிவாக்கம் என்ன, அது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் 6 கேள்வியில கேட்டிருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதற்காக தான் ஒரு ஏரியா உங்களுக்காக விட்டு வச்சிருக்கேன். சரியா?
இந்தியாவில் உடல் உறுப்பு தானம் தொடர்பான சட்டம் மற்றும் மனித உறுப்புகள் திசுக்களின் மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1994. சரியா? தமிழ்நாட்டுல இதே மாதிரியான சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2008ஆம் ஆண்டு. அதே சமயத்துல இந்தியா, சரியா, மத்திய அரசு கொண்டு வந்தது எந்த வருஷமா? 1994. மறந்துடாதீங்க. இந்த இரண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த டிரான்ஸ்டன் நோட்டாவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொஞ்சம் பாருங்க. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இதுவும் டெய்லி நியூஸ்ல வந்துட்டே இருக்கு பாருங்க. முதல்வர் மருந்தகங்களுக்கு 274 வகையிலான மருந்துகள். சரியா? தமிழகத்தில் தொடங்கப்பட்டுள்ள 1000 முதல்வர் மருந்தகங்களில் சலுகை விலையில் விற்பனை செய்வதற்காக 274, சரியா, 274 வகையிலான மருந்துகள் தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் கழகம் மூலமாக கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த சுகர், பிபி, ஓகேவா, அது இதுன்னு நிறைய, ஓகேவா, நிறைய பிராண்ட் நேம்ல கூட அந்த மருந்து பொருட்கள் வந்து கொள்முதல் செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை வகை? 274 வகை. சரிங்களா? தமிழகத்தில் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு மருந்துகள் கிடைக்க செய்யும் 1000 முதல்வர் மருந்தகங்களை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி 24, 2025ஆம் ஆண்டு, அதாவது நேற்றைய தினத்துல இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? என்ன டேட்டு? பிப்ரவரி 24, முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரோட பிறந்தநாள், மறந்துடாதீங்க. ஓகேவா? சரி, அடுத்து இந்த திட்டத்தின் மூலமாக அந்த முதல்வர் மருந்தகங்களை யாரெல்லாம் அமைக்கிறாங்களோ அவங்களுக்கு மானியமாக எவ்வளவு வழங்கப்படுகிறது? ரூபாய் 3 லட்சம். இதை பத்தியும் அதை எப்படி பிரிச்சு கொடுப்பாங்க, சரிங்களா, யாரெல்லாம் இந்த முதல்வரின் மருந்தகங்களை அமைக்க முடியும், இது எல்லாமே கடந்த ஒரு சில வீடியோல நம்ம அடிக்கடி பார்த்துட்டோம். அதனால மேற்கொண்டு ரொம்ப டீட்டெயிலா போக வேண்டியதில்லை. சரிங்களா? இங்க நமக்கு தெரிய வேண்டியது 274 வகையான மருந்துகள், அதே மாதிரி 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்ட நாள் மறந்துடக்கூடாது. அந்த மானிய உதவித்தொகை ரூபாய் 3 லட்சம், அதையும் மறந்துடாதீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு சுற்றுச்சூழல் தொடர்பான ஒரு தேசிய செய்தி பாருங்க. ரயில் பாதை 100% மின்மயமாகும். ஓகேவா? பாருங்க, வரும் 2025-26 நிதியாண்டிற்குள் இந்தியாவின் ரயில் பாதைகள் 100% மின்மயமாக்கப்படும். சரிங்களா? அது யார் சொல்லியிருக்கிறாங்க? தற்போது ரயில்வே அமைச்சராக இருக்கிற அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஆனா பொண்ணா? போய் பாருங்க, செக் பண்ணி பாருங்க. சரியா? இவர் வந்து ஒரு ஆண் தான், பேரை பார்த்துட்டு ஒரு பெண் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சரிங்களா? அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் தற்போது ரயில்வே மினிஸ்டரா இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 25-26 நிதியாண்டிற்குள்ள இந்தியாவில் இருக்க எல்லா ரயில் பாதைகளும் 100% மின்மயமாக்கப்படும். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு இலக்கு இருக்கு, ரயில்வேயோட இலக்கு பாருங்க. 2030ஆம் ஆண்டிற்குள் ரயில்வேயில் கரிய அமில வாயு வெளியேற்றத்தை முற்றிலும் நிறுத்த இலக்கு நிர்ணயம். சரியா? 25-26 ஆண்டுக்குள்ள 100% மின்மயமாக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே சமயத்துல 2030ஆம் ஆண்டுக்குள்ள எது இருக்கக்கூடாது, அந்த கரிய அமில வாயு உமிழ்வு 0 லெவலுக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து ரெஃபர்னு கொடுத்துருங்க பாருங்க உங்களுக்கானது. நம்ம ஏற்கனவே பட்ஜெட்ல டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கோங்க. ரயில்வே பட்ஜெட், ஓகேவா, மற்றும் ரயில்வே ஜோன்ஸ். சரியா? ரயில்வே பட்ஜெட் முதல் முறையாக இந்தியாவில் எப்போது தாக்கல் செய்யப்பட்டது? இதெல்லாம் கூடுதல் கேள்விகள். சரி, ரயில்வே பட்ஜெட் இந்தியாவில் முதல் முறையாக எப்போது தாக்கல் செய்யப்பட்டது? அதே மாதிரி ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் கடைசியாக, சரிங்களா, எப்போது தனித்தனியாக தாக்கல் செய்யப்பட்டது? சரிங்களா? சரி, கேள்வி, ரயில்வே பட்ஜெட்டும் பொது பட்ஜெட்டும் கடைசியாக எப்போது தனித்தனியாக தாக்கல் செய்யப்பட்டது? அது ஒரு கேள்வி. அடுத்ததாக ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் எந்த ஆண்டு இணைக்கப்பட்டது? சரிங்களா? ஒரே பதிலா சொன்னாலும் சரிதான், அதை ரெண்டு கேள்வியா பிரிச்சு பதிலா சொன்னாலும் சரிதான், எனக்கு ஆன்சர் வரணும். ஓகேவா? இது எல்லாமே பட்ஜெட் தொடர்பா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி கண்டிப்பா எக்ஸாம்ல அடிக்கடி அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஏரியா ரயில்வே மண்டலங்கள். சரியா? மொத்தம் எத்தனை ரயில்வே மண்டலங்கள் இருக்குது, அந்த ரயில்வே மண்டலங்கள் எங்கெல்லாம் இருக்குங்கிறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. 100% இதுல ஒரு கேள்வி எப்பவுமே வரும், கவனமா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான இந்த ரயில்வே ஜோன்ஸ் எல்லாம் எந்தெந்த நகரங்களை இணைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பொதுவாக கேள்விகளை கேட்பாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக இதர செய்திகள். சரியா? இதர செய்திகள் ஒரு சர்வதேச செய்தி. 3 ஆண்டுகளை கடந்தது உக்ரைன் போர். சரியா? பாருங்க, நேட்டோ இங்க இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த நேட்டோட விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற பார்த்துட்டு போயிடலாம். நேட்டோ, அதோட நேட்டோட விரிவாக்கம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். North Atlantic Treaty Organisation. சரி, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அது அதோட விரிவாக்கம். உருவாக்கப்பட்ட ஆண்டு பாருங்க, ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 1949, 1949. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஹிந்தி மொழி அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1949. RBI தேசியமயமாக்கப்பட்டது 1949. இப்போ ரீசெண்டா நம்ம என்ன பார்க்கிறோம், நேட்டோ அமைப்பு உருவாக்கப்பட்டது 1949. கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. அதுவும் இது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, டைப் மிலிட்டரி அலையன்ஸ், அதாவது பிரிக்ஸ் அமைப்பு, G7, G20, ஓகேவா? அப்படி அப்படி நிறைய அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருளாதாரம் தொடர்பான ஒரு ஒத்துழைப்பு தொடர்பான ஒரு அமைப்பு. சரியா? ஆனா இந்த அமைப்பு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டணி. சரியா? ராணுவம், அதாவது நம்ம நாடு இப்போ இதுல மொத்தம் 32 நாடுகள் இருக்கிறாங்க. எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கிறாங்க? 32 நாடுகள். அமெரிக்கா உட்பட 32 நாடுகள் இதுல இருக்கிறாங்க. இந்த 32 நாடுகள்ல ஏதோ ஒரு நாட்டுகிட்ட இதுல உறுப்பினர் அல்லாத நாடு சண்டைக்கு போனாங்கன்னா, போர் தொடுத்தாங்கன்னா, இந்த 32 நாடுகளும் சேர்ந்து அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க. சரியா? அதுதான் உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டணி. அதோட பேர் என்னது? நேட்டோ. இந்த அமைப்புல தான் யாரு சேர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க? சேஃபா இருந்துக்கலாம், இந்த அமைப்புல போனா யாரும் நம்மளை எடுத்து சண்டைக்கு வர முடியாது, எதிர்த்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் முயற்சி பண்ணாங்க? உக்ரைன். நீ நேட்டோ அமைப்புல சேர்ந்தா 1 இயர் நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்தாங்க. இப்ப 3 ஆண்டுகள் நிறைவடைஞ்சது. அதுதான் அங்க பார்க்க போறோம். சரியா? பாருங்க, நேட்டோவில் இணைய உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி ஆர்வம் காட்டினார். சரி, இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் மீது 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24, சரியா பாத்துக்கோங்க, அடிக்கடி வருது, பிப்ரவரி 24 மக்கள் மருந்தகம் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள். அதே சமயத்துல இந்த உக்ரைன் போர் தொடங்கிய நாளும் பிப்ரவரி 24ஆம் தேதி. சரிங்களா? 22ஆம் ஆண்டு ரஷ்யா போர் தொடுத்தது. அதுக்கு காரணம் இந்த நேட்டோ அமைப்பில் ரஷ்யா இணைவதற்கு அப்ளிகேஷன் போட ட்ரை பண்ணாங்க. ஓகேவா? அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட 1949. இது உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டணி.
இந்த அமைப்பின் தலைமையிடம் எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்க, பிரசல்ஸ். சரியா? பிரசல்ஸ் மறக்கவே மறக்க கூடாது. பிரசல்ஸ்ல சரிங்களா எதெல்லாம் தலைமையிடம் இருக்கு? ஒன்னு நேட்டோ அமைப்பு. சரியா? அடுத்தப்பல பாத்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப்பியன் யூனியன். இந்த இரண்டு அமைப்புகளின் தலைமையிடம் எங்கதான் இருக்குது? இந்த பிரசல்ஸ் நகர்ல தான் அமைந்துள்ளது. அதே மாதிரி எக்கனாமிக்ஸ்ல இந்த பிரசல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்குது. ஏன் அப்படின்னா 1920ஆம் ஆண்டு, சரியா, சர்வதேச நிதி கூட்டம், இன்டர்நேஷனல் பினான்ஸ் தொடர்பான ஒரு கான்ஃபரன்ஸ் நடைபெற்றது இதே பிரசல்ஸ் தான். சரியா? 1920 கான்ஃபரன்ஸ்க்கு அப்புறம் தான் அந்தந்த உலக நாடுகள் கண்டிப்பாக மைய வங்கி, சென்ட்ரல் பேங்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்பதான் முடிவெடுத்தாங்க? இந்த 1920 பிரசல்ஸ் மாநாட்டிற்கு பிறகுதான். அதுக்கப்புறம் தான் இந்தியாவுல கூட இந்திய ரிசர்வ் வங்கி உருவாக்குவதற்கு கமிட்டி போட்டு அதுக்கப்புறம் முறைப்படி RBI தோற்றுவிக்கப்பட்டது. சரிங்களா? அதனால இந்த பிரசல்ஸ் எப்பவுமே ரொம்ப முக்கியமான இடம், மறந்துடாதீங்க. இந்த நாட்டுல இருக்குது, பெல்ஜியம் நாட்டில் அமைந்துள்ளது. சரிங்களா? சரி, இந்த நேட்டோ அமைப்பில் மொத்தம் 32 நாடுகள் இருக்கிறாங்க. இதுல கடைசியாக 32வது நாடாக உறுப்பினராக இணைந்த நாடு எதுன்னு பாருங்க, ஸ்வீடன். சரியா? 31வது நாடு பின்லாந்து, 32வது நாடு ஸ்வீடன், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த நேட்டோ அமைப்பின் அபிஷியல் லாங்குவேஜ், சரியா, அலுவல் மொழிகள் ரெண்டு, ஒன்னு இங்கிலீஷ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு மொழி. கவனமா இருக்கும். ஓகேவா? தற்போது இந்த நேட்டோ அமைப்பின் செக்ரட்டரி ஜெனரல், பொதுச் செயலாளராக இருப்பவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மார்க் ரூட் அவர்கள். சரியா? மார்க் ரூட். ஓகேவா? நேட்டோ அமைப்பு எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, நிறைய தேர்வுல கேட்கறாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த நேட்டோ அமைப்புல உக்ரைன் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா போர் தொடுத்த பிறகு உக்ரைன்ல இருக்க இந்தியர்களை மத்திய அரசு மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மீட்பு பணிக்கு மத்திய அரசு வச்ச பேரு என்ன பேருமா? நிறைய ஆபரேஷன் பார்த்திருக்கோம், ஏற்கனவே செட்டா கூட பார்த்திருந்தோம். உக்ரைன்ல ஆபரேஷன் கங்கை. சரியா? உக்ரைனில் இந்தியர்களை மீட்கும் பணி, அதுக்கு பேர் என்ன பேரு? ஆபரேஷன் கங்கை. சரி, கங்கை உக்ரைன். கங்கை எப்பவுமே எப்படிதான் பாயும்? உக்கிரமாக தான் பாயும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. சரியா? அது மாதிரி சூடான் நாட்டுல இந்தியா மேற்கொண்ட அந்த மீட்பு பணிக்கு என்ன பேருமா? சூடான்ல காவேரி, ஆபரேஷன் காவேரி. காவேரி எப்பவுமே சூடாதான் இருக்கும், காவேரி ஆறு நதி. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு வரி செய்திகள் பாருங்கம்மா. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது. சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் நியூஸ் பேப்பர்ல வர்றதுனால ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு வரி செய்திகள் அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு டாபிக் நம்ம சேர்த்திருக்கோம். பாருங்க. முதல்வர் மருந்தகம் திட்டம் பிப்ரவரி 24, 2025 அன்று தொடங்கப்பட்டது. அதே மாதிரி PM Kisan திட்டத்தின் கீழ் 19வது தவணை நிதியானது விவசாயிகளுக்கு மத்திய அரசினால் விடுவிக்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 2019 பிப்ரவரி 24, மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்தது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த தினம் பிப்ரவரி 24 அன்று கொண்டாடப்பட்டது. அடுத்து மூன்றாவது காசி தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி சமீபத்தில் வாரணாசியில் நிறைவடைந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க, மூன்றாவது காசி தமிழ்ச்சங்கம். அதுல மைய கருத்தாக யாரை போக்கஸ் பண்ணாங்க? அகத்தியர் அவர்களை தான் போக்கஸ் பண்ணி இந்த மொத்த நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கவனமா இருங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்றது. சரிங்களா? இதுதான் முக்கியமான ஒரு வரி செய்திகள். அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். சரி பாருங்க, தினம் ஒரு திட்டத்துல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நல உதவி திட்டம். சரிங்களா? பாருங்க, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழ், இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். சரி, பழசுல ரொம்ப டீட்டெயிலா சொல்ல போறது கிடையாது. பாருங்க, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் கர்ப்பிணிகளுக்கு 5 தவணைகளாக நிதி வழங்கப்பட்டு வந்தது. சரி, கர்ப்பம் அடைஞ்ச பெண்களுக்கு 5 தவணைகள்ல நிதி வந்து வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிதியானது கடந்த ஆண்டு ஏப்ரல் 1, 2024 ஆண்டு முதல் 3 தவணைகளில் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே எத்தனை தவணை? 5, இப்போ 3ஆக குறைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த திட்டமானது மத்திய அரசின் ஒரு திட்டத்தின் நிதி உதவியுடன் தொடங்கப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த திட்டமானது மத்திய அரசின் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கு. சரிங்களா? கர்ப்பிணிகளுக்கு நிதி வழங்கும் மத்திய அரசு திட்டத்தின் பெயர் PM Matru Vandana Yojana. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு யார் பேர்ல திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பேர்ல தொடங்கி இருக்கிறாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அது எப்படி நிதி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் மூலமாக, சரிங்களா, அந்த 3 தவணைகள் பாருங்க, மொத்தமாக ரூபாய் 14,000 ரூபாய் வழங்கப்படும். சரியா? கர்ப்ப காலத்தின் போது 4வது மாதம் ரூபாய் 6,000 வழங்கப்படும். சரிங்களா? அதன் பிறகு குழந்தை பிறந்த 4வது மாதம் ரூபாய் 6,000 மறுபடியும் வழங்கப்படும். குழந்தை பிறந்த 9வது மாதம் ரூபாய் 2,000 வழங்கப்படும். மொத்தத்துல எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் 14,000 வழங்கப்படுகிறது அந்த கர்ப்பிணிகளுக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், எப்பவுமே அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடியது. பழசா இருந்தாலும் இப்போ கரண்ட்ல நியூஸ்ல வந்திருக்கு, அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமா இருக்கு. சரிங்களா? அடுத்ததாக கடைசியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள் பாருங்கம்மா. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் அலுவல் சார் துணைத் தலைவர் யார்? சரியா? அது கூட சேர்த்து நிர்வாக துணைத் தலைவர் யார் அப்படிங்கிறது சொன்னீங்கன்னா உங்களுக்கு எப்ப எந்த ஒரு கன்ஃபியூஷன் வராது. முடிஞ்சா அதையும் சேர்த்துக்கோங்க. சரியா? அடுத்து தமிழ்நாடு மாநில திட்டக்குழு எப்போது உருவாக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, செம்மொழி விழா எப்போது கொண்டாடப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. நான்காவது கேள்வி, உடல் உறுப்பு தான திட்டத்தை தமிழ்நாடு அரசு எந்த ஆண்டு தொடங்கியது? அடுத்து ஐந்தாவது கேள்வி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிரான்ஸ்டன் மற்றும் நோட்டோ இந்த அமைப்பின் விரிவாக்கம் என்ன, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, இதோட வேலை என்ன, அதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து கடைசி சூப்பர் 6 கேள்வி, ஆபரேஷன் கங்கை அல்லது ஆபரேஷன் கங்கா எதனுடன் தொடர்புடையது? இதுதான் இந்த தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். அனைத்து கேள்விகளுக்கும் மறக்காம வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு ஒரு தப்பு கூட பண்ணாம நீங்க என்ன பண்ணணும், ஆன்சரா சொல்லுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.